ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்கிற தமிழும் சரஸ்வதி சீரியலில் தமிழ் இன்னைக்கு சரஸ்வதி எப்படி வெளில கொண்டுட்டு வந்தாருன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். கோர்ட்டில் தமிழ் கொடுத்தா ஆடியோ ஆதாரம் உண்மைதானான்னு செக் பண்ணுறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அந்த டைமில் கொஞ்சம் நேரம் பிரேக் விடுறாங்க. அப்போ வந்து கோதை வந்து சரஸ்வதி கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. ஜூஸ் குடிக்க சொல்கிறாங்க. இல்லை அத்தை, நான் வந்து நிரபராதின்னு வெளில வந்தால் தான் ஒரு வாய் தண்ணி கூட நிம்மதியாக குடிக்க முடியும்னு சொல்கிறாங்க. தமிழ் அதுக்கு இன்றைக்கி எப்படியும் ஒன்று வெளில கூட்டிகிட்டு போயிடுவேன்னு சொல்லி சமாதானப்படுத்தி ஜூஸ் குடிக்க வைக்கிறாரு. அடுத்த சீனில் ரிப்போர்ட் வந்துருச்சு, இந்த ஆடியோ வந்து கொஞ்ச நாள் முன்னாடி பேசினது உண்மையானது தான் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சொல்கிறாரு. அதுக்கு எதிர்தரப்பு வக்கீல் வந்து இந்த மாதிரி ஆடியோ ஆதாரத்தோட அடிப்படையில் தீர்ப்பு வழங்கக்கூடாதுன்னு இதுக்கு முன்னாடி கேஸ்லலாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஜட்ஜ் இருந்துட்டு, ஆமாம் இது ஒன்றை மட்டும் வச்சுட்டு சரஸ்வதி நிரபராதின்னு சொல்ல முடியாது, வேறு எந்த ஆதாரமும் இல்லாததால் சரஸ்வதி தான் குற்றவாளின்னு சொல்கிறதுக்குள்ளே தமிழ் வந்து என்கிட்ட இன்னொரு ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு கிட்ட சொல்கிறாரு. என்னன்னு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு ஜட்ஜு சொல்கிறாரு. அதுக்கு தமிழ் வந்து மேக்னாவோட ஃபோனை வந்து அந்த பெரியவரோட பையிலேருந்து எடுத்து காட்டுறாரு. இது வந்து கொலை நடந்த இடத்துல இந்த பெரியவருக்கு கிடச்சிது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதில் வந்து மேக்னாவே பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை பாருங்கன்ட்டு ஜட்ஜு கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ வந்து மேக்னா வந்து ஒரு வீடியோ வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து தமிழ்கிட்ட அவங்க பேசுகிற மாதிரி, என்னை வந்து எங்கள் மாமா தான் கொலை பண்ண துரத்திட்டு இருக்காங்க, நான் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இதுக்கு மேலே உங்ககிட்ட பேச முடியுமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி தமிழ்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு ஆடியோ ஆதாரம். இதே மாதிரி எங்கள் மாமாவும் அவங்க பையனும் தான் என்னை கொலை பண்ண துரத்துறாங்க, எங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவங்க தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதியும் தமிழ் நல்லவங்க அப்படின்ட்டு அவங்க அதில் சொல்லி, என் சொத்துக்காக தான் எங்கள் மாமா அவங்க பையன் என்னை கொலை பண்ண பார்க்குறாங்க, எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அவங்களுக்கு சும்மா விடக்கூடாது, அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்ட்டு மேகனா அதில் சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தா ஜட்ஜ் வந்து அவங்க ரெண்டு பேரையும் கூண்டில் ஏற்றுங்க அப்படின்ட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்கிறாரு. இன்ஸ்பெக்டர் மதனையும் அவங்க அப்பாவை கலிவர்தனையும் அந்த கூண்டில் ஏற்றுறாங்க. இந்த வீடியோவில் மேகனா சொல்லியிருக்கிறதெல்லாம் உண்மைதானான்னு சொல்லுங்கள், உண்மையை ஒத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கம்மியாகும், இல்லைன்னா பெரிய தண்டனை கொடுப்போம் அப்படின்ட்டு ஜட்ஜு சொல்கிறாரு. உடனே அதுக்கு கலிவர்தனும் அவங்க பையனும் ஆமாம் நாங்கள் தான் கொலை பண்ணோன்னு ஒத்துக்கிறாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் மேக்னாவோட காரை தடுத்து நிறுத்தி கமலாமாவையும் மேக்னாவையும் இவங்க தான் கொலை பண்ணுறாங்க. கொலை பண்ணிவிட்டு அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. பரமனும் அவங்க கூட அந்த ரவுடிங்களும் அதை பார்த்துட்டு போயிடுறாங்க. இதை சொல்லி முடித்தோடனே அர்ஜுன் பரமனும் நல்ல வேளை இவங்களும் நம்மளை காட்டி கொடுக்கல அப்படின்ட்டு பெருமிச்சு விட்றாங்க. ஜட்ஜ் வந்து சரஸ்வதியை வந்து ஜெயிலில் நல்லா தான் நடத்துனாங்களான்னு வந்து சிறைத்துறையினர் வந்து விசாரிக்கணும். சரஸ்வதி வந்து நிரபராதின்னு விடுதலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரஸ்வதி வந்து ஹாப்பியாக வெளில வந்து தமிழை ஹக் பண்ணுறாங்க. இன்றைக்கி எபிசோடு இப்படி தான் போச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் வந்து தமிழ் ஃபோனில் சரஸ்வதி வந்து மேக்னா கிட்ட பேசினதை தான் ஆடியோ ஆதாரமாக தமிழ் கொடுப்பாருன்னு நினச்சேன். மேக்னாவே வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இது வந்து பெரிய ட்விஸ்ட்டு தான். ஆனால் இதையே ஃபஸ்ட்டு கொடுக்காம தமிழ் வந்து ஆடியோ ஆதாரத்தை கொடுத்தாருன்னு தெரியல. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.